இப்போ நாங்கள் வந்து மாலைசந்தியில் இருக்கிற பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறோம். என்னென்னா பருத்தித்துறை போகிறதுக்கு இன்றைக்கு வந்து மகன் ஆசைப்பட்டார் ராயன் படம் பார்க்குறதுக்காக. அதுக்காக நாங்கள் பஸ்ஸில் நிற்கிறோம். பஸ்ஸுக்கு காவல் நிற்கிறோம். பஸ் யாழ்ப்பாணத்தால் வர பஸ் இப்படி பருத்தித்துறை போகும். பஸ்ஸில் போகிற அனுபவத்தை ஒருக்கா காட்டுவோம். ஓகே, இவர் தான் டிக்கெட் எடுத்து இவர் தான் பஸ்ஸில் ஏற போகிறா. என்ன கூட்டிகிட்டு போகிறாரா, என்ன குடிக்கணும் போகிறீங்களா? ஓகே, இதுதான் மாடசந்தி பிள்ளையார் கோயில். இதால் நேராக போனால் பருத்தித்துறை, இதால் போனால் யாழ்ப்பாணம். அந்த தெரியுது மாலை. சரியா வாங்க, நாங்கள் பருத்தித்துறை டவுனை சுற்றி பார்ப்போம். ஓகே, நல்ல வெயிலா. பருத்தித்துறை டவுனுக்கு வந்து நிற்கிறோம். இதான் பருத்தித்துறை டவுன். பாருங்க, இந்த பஸ்ஸில் வந்து நாங்கள் எல்லாரையும் வந்து இறக்கிட்டாங்க. இப்போ வந்து தண்ணி விடாக்குது. இங்கே போய் குடிப்போமாடா? எங்கே ஜூஸ் கடை இருக்கா பார். இதுதான் பருத்தித்துறை ஓடக்கரைன்னு சொல்கிறது. என்னது இது வந்து இது அம்மன் கோயில் வீதின்னு பருத்தித்துறை ஓடக்கரை. இதில் இது அந்த மெயின் பஸ் ஸ்டேஷன், அந்த பெரிய கட்டிட தொகுதி, கடை கட்டிட தொகுதின்னு இதில் இருக்குது. இங்கே இது ஃப்ரெஷ் ஜூஸ் இருக்கான், கேட்டு பார்ப்போமே. என்ன ஜூஸ் உனக்கு வேணும்?
It's Milo.
எது ஐஸ் மைலோவோ? என்னன்றா? ஆமாம், என்னென்ன ஜூஸ் இருக்குன்னு பார். பேஷன் ஃப்ரூட் இந்த வேறு இவ்வளோ ஜூஸும் இருக்குது. ஹலோ,
இல்லை, நாலு தான் கேட்டால்.
இப்போ நாங்கள் வந்து ஒரு ஜூஸ் கடையில் ஜூஸ் குடிக்கிற வந்து நிற்கிறோம். மகனுக்கு ஐஸ் மைலோன்ற ஒரு ஜூஸ் தான். நான் வந்து தேசிக்காய் தண்ணி குடிக்க போகிறேன். பேனை வைக்க தாங்க இல்லாத மேலால நான் ஜூஸ் வந்து வாங்கிட்டு இருக்கேன். Show me this. இதுதான் ஐஸ் மைலோவா?
And Milo powder.
தேசிக்காய் ஜூஸ் அந்த மாதிரி இருக்கா. பருத்தித்துறை டவுன் இருக்கா, சுற்றி பார்ப்போம். இருக்கா அப்படியே போவோம். ஒவ்வொரு ஒரு இடத்த பார்த்து கொண்டு போவோம். ஹலோ, கடற்கரை போவோம். இந்த இலங்கை கொடி பறக்குதுடா. Gandhi.
Oh yeah, the bird picked gone.
Gandhi. வா, இந்த நிலைக்கு போவோம்பா.
ஹலோ,
அந்த நாட்டில் கொண்டு காட்டுங்கண்ணா.
இது இல்லை நான் என்ன. ஹலோ வணக்கம்.
இந்த இருக்கு.
என் கூட கிடையாது.
MS
ஆ right. நல்ல நல்ல ஷர்ட்டெல்லாம் வச்சுக்கிறீங்க போல.
ஓ, வேறு எல்லாமே பிராண்டிங் ஷர்ட் எல்லாமே இருக்கு.
ஆ ரைட்டா. நான் சும்மா அன்றைக்கு படம் பார்க்குறதுக்கு வந்து நான் வந்திருக்கேன். பருத்தித்துறை டவுனே இருக்கேன், சுற்றி பார்த்துட்டு இந்த எஸ்எஸ் ராயனும் ராயன்ன்ற ஒரு படம் வந்து ஓ நேற்று முந்தின நாள் ஓடையில் இன்றைக்கு ஓடுதுன்னு சொன்னாங்க.
எங்கே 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 படம் பார்க்க வந்தீங்க? எஸ்எஸ் என்ன மூவி போகுது?
பின்னால் தான் வந்து நாங்கள் 2 மணிக்கு ஆக்கும். அப்போ வந்து பார்த்துட்டு இருக்கா போக முடியல. அதுக்கு முன்னே டைம் இருக்குது தானே இருக்கா சுற்றி பார்த்து
மூவி ட்ரைலர் பார்த்தீங்களா?
பார்த்தனா ட்ரெய்லர் பார்த்தனா என்ன மாதிரி தெரியல இருக்கா, போய் பார்ப்போம். எல்லோரும் நல்லான்னு சொல்கிறாங்க.
நீங்கள் ஃப்ரம்
ஆ நான் இங்கே தான் பிறந்தேன். நான் இங்கே வடமராட்சி தான் என் இடம். இப்போ இருக்கிறது லண்டனில். சும்மா வேறு ஊரை காட்டுறது கூட்டிகிட்டு வேறு அங்கே தான் பிறந்தேன்.
இந்த கனடாலேருந்து வந்து
சரி, கனடாவில் இருந்தா? ஆ ரைட் ரைட். இருங்க வார சுற்றி பார்த்து. Okay okay, hello thanks. Hello வணக்கம், எப்படி சௌக்கியமா? ஆ ஓகே ஓகே. ஆ ஹலோ ஆ வணக்கம் அக்கா. இது சாப்பிட்டு பார்த்துருக்கிறியா? வேணுமா?
Nah.
Peanut bread
இது வாங்கலாம்.
அதுவும் அவனுக்கு வேணும். இப்போ வேணுமா?
Yeah, but already water இருக்கு கூட.
உனக்கு வந்து
ஆ உழுக போய் பாருங்க, உழுக போய் பாருங்க, போங்க. இது முறுக்கோ ரோஷன்?
புள்ளி முடு புள்ளி முடு
இந்த முறுக்கு சாப்பிடுவீங்களோ?
சாப்பிட்டோம். டேஸ்ட் தான், பட் ஸ்வீட்.
ஒரு பெரிய மட்டும்தான்டா.
அப்ப வடிவா பார்த்தாலும் ரேசின்ஸ் இருக்கு.
இல்லை இல்லை, அது டார்க் ரோஸ்டட் பீனட்.
சாப்பிட்டு பாருங்க, ஒரு சாம்பிளுக்கு வச்சு சாப்பிடு. ஸ்வீட் டேஸ்ட்
ட்ரை பண்ணி பார்.
எனக்கு வேண்டாம், நான் பிங்க்.
அவருக்கு அந்த அதுதான் விருப்பம். அதில் சின்னது இல்லையோ? ஒரு ஆறு உள்ளது.
சின்ன இதான் பெட்டர்.
வேணுமா?
சரி சரி, ஒரு ஒரு இருக்கும்.
எது
ஒரு இருக்கும். அது பாக்கெட்
எது?
அது பெருசு.
அது பெருசு, அது பெருசு.
நைஸ். சின்னது நூற்றி
கொடுத்தாலும் எல்லாத்தையும் சாப்பிட்டு விட்டுருவான். அதால் சில்லி பொரியல் இருக்குது, மிக்சர் இருக்குது.
ஸ்ப்ரைட்ஸு ஜூஸ்.
இந்த வார் எவ்வளோ எல்லாம் இருக்குது.
இது பற்றி
அதெல்லாம் என்னதுக்கு ரோஷன்?
அது M&M's மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை, நீ கையால் செஞ்சது. இங்கே இந்த லோக்கல் ப்ராடக்ட் அதே எடு. பின்ன
பீனட் பட்டர் விருப்பம் இல்லைப்பா.
அப்போ இது அந்த பிங்கா விருப்பம்.
Yeah, but too much. என்ன அது?
சரி ஓகே, ரெண்டை சாப்பிட்டுட்டு மிச்சத்தை வீட்டை கொண்டு போ.
Yeah, but எப்படி பேக்கெட் க்ளோஸ் பண்ணலாம்?
பேக்கெட் க்ளோஸ் பண்ணால் பேக் கொண்டு தருவேன், நாங்கள் பேக்கில் சுருட்டி கொண்டு போகலாம்.
அது டேஸ்ட்
ம், ஆல்ரெடி ஒரு ஊட்டி டேஸ்ட் பண்ணலாம். சூப்பராக இருக்கு.
மனசுக்கு.
நீங்கள் இதுக்கு ஃபுல்லாக சார்ஜ் பண்ணுங்க. ஒரு நாள் எடுத்துக்கொண்டு போகிறேன். என்ன விட்ட வேறு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டுவேன்.
பேக்கில்.
அது யாருமே.
இல்லை இல்லை, அப்படியே ஒன்று நானும் இங்கே வச்சா சார். சரி.
சரி, ஓகே, நீங்கள் போடுங்க. அப்போ நீங்கள் தான் வச்சுருக்கணும், சரியா? சரி, ஓகே ஓகே. வித் 90s kids போயிட்டு ஓகே. நன்றி படம் எடுக்க விட்டதுக்கு. ஓகே, இதுக்குள்ளே போனால் மீன்ஸ் வந்து முதலாம் குறுக்கு தெரியும் ஒரு வாப்பு மீன் சந்தை இருக்கா வந்து நாங்களுக்கு மீன் சந்தையமாக இருக்கா பார்த்துட்டு போவோம். மாம்பழம் எப்படி மாம்பழம்? சரி, இல்லை உங்களை எடுக்க இல்லை, நான் மாம்பழத்தை எடுக்கிறேன். ஓகே தானே? இங்கே வா வா, மீன் சந்தை இருக்க பார்ப்போம். வா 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 வா. சும்மா பார்க்க வந்து நான் என்ன எல்லாரும் எல்லாரும் போயிட்டு நம்மளோட ஆக்கள் ஒருத்தர் காணையில் 8 மணிக்கு சனிக்கிழமையா? ரைட் ரைட்டுடா. பெருசாக மீன் ஒன்று காணையில். ஆறு வா. ஆ ஓகே, இப்போ சரியா? சரி, thanks அண்ணா. எப்படி ரோலை பார்த்தியா? ஆ கனவா இங்கே ரோசை தான் நான் கனவா. ஆமாம் ஆமாம். ஆ இவ்வளோமோ கிலோ 1500. ரைட்டு. ஹலோ,
அப்பா பின்னால ஆண்டி இருக்கு.
எங்க? ஆமாம், பெரிய மீன் ஒன்று இருக்கு. என்ன பேர் அம்மா இதுக்கு? அரக்குலா. இதே அரக்குலா. ரைட் ரைட். இது பெரிய மீன். வா வா வா. எல்லாம் போயிட்டுது மீனெல்லாம். இது பெரிய மீன் உண்டு. இது நெத்தலி. என்ன நெத்தலி? இன்றைக்கி ஆக்கள் எல்லாரும் வெளியாக போயிட்டினமோ, எல்லாம் முடிஞ்சுது மீனெல்லாம். காலமாக வந்தால் பார்க்கலாம் வேணாம். காலமாக வந்தா இதில் இதுக்கு பெரிய பலாப்பழம் பாத்தியா? பெரிய பலாப்பழத்து
வருவானுங்க வருவானுங்க.
ஏன் அதில் வச்சிருக்கு பலாப்பழம்?
வெயிலுக்காக அங்கால வச்சிருக்கேன்.
ஆ ரைட். எவ்வளோ கிலோ ஒரு பலாப்பழம்?
கிலோண்டில பழக்கணக்கு.
பெரிய பழம் இந்த ஒரு சைஸ் 700 ரூபா.
இது ஒரு பழம் பண்ணா 700 ரூபாய் 800 ரூபாய்.
Right right right. CTB bus, பழைய சிடிபி பஸ் எல்லாம் நிற்கிது இதில். அந்த பருத்தித்துறை டவுனில் முகப்பு.
ஆறு தங்கவேல் மகேந்திர ராசா. பாருங்க, உங்களோட கடை தானே? ஆ, அது சும்மா அந்த பருத்தித்துறை டவுனில் இருக்கிற கடையில் அதையும் ஃபோட்டோ எடுத்துன்னு வரலாம் இங்கே.
எடுக்கிறது மட்டும் இல்லை, ஆப்ரேஷனையும் போடணும். இது நந்தினி பழக்கடை
ஆ ரைட் ரைட்டு. ஆ ரைட்டு. பழக்கடையா இது?
எல்லாம் என்ன
ஆ ரைட் ரைட்டா. கூடுதலாக எல்லாம் ஸ்நாக்ஸ் எல்லாம் விற்கிறீங்களா?
யா,
சொல்லி போட்டு இப்போ உடனே
ஆ சரி சரி சரியா.
இதில் 20 வருஷம் பிஸ்னஸ்.
நீங்க ஒருக்கா சொல்லுங்க,
20 வருஷமா?
யா,
ஆ,
எப்படி விஷயம் நடந்தான்னு சொல்ல வேணான்னு சொன்னோம்.
ஃபர்ஸ்ட் கடை பழக்கடை நந்தினி பழக்கடை அந்த பருத்தித்துறையிலே ஒன்.
என்ன சொன்னான்னு சொல்லி போடுவாங்க.
பழக்கடை.
அவன் நீங்கள்
ஆ சரி சரி. இப்போ இது ஸ்நாக்ஸ் எல்லாம் போட்டு.
இப்போ சுற்றி வந்து வந்திருக்கு. ஆனால் நாங்கள் தான் முதலாவதாக அந்த மண்ணில் கால் வச்ச ஆக்கள்.
காசு ஒன்றும் போட மாட்டார். 4ஆம் தேதிக்குள்ள
ஆ ரைட் ரைட் ரைட்டு.
எங்களை கண்ட கஸ்டமர் இருக்கிறாங்க.
எப்பயும் நான் காசு
ஆ ரைட்டா. என்ன பேர்?
வெளிநாட்டிலேருந்து எங்களை தேடி வர்றவங்களே இருக்கிறாங்க.
என்ன பேர்?
ஆளை சிறுவங்காக்கிறதுக்கு அனுப்பிட்டான் சார்.
நந்தினி பழக்கடை கடையும் ஏவன் ஆக்களும் ஏவன்.
ஆ ரைட்டா. எங்கே அவங்கள்ட்ட இருக்காது.
நான் எனக்கு கோவிக்காங்க சொல்கிறேன்.
ஆ வேணும். ரைட்டு. அது ஆல்ரெடி நான் வந்து நாங்கள் உடுப்பிட்டி இன்னைக்கு படம் பார்க்குறதுக்காக வந்து நாங்கள் ஏர்லியாக வந்துட்டு சும்மா
ஓகே, நீங்கள் எங்கே இருக்கிறது? ஆ, எஸ் எஸ் எஸ். ஆ,
எஸ்
ஒரு 10 டவுனுக்கு வந்து ஆளை ஒருக்கா சுற்றி பார்த்துட்டு.
பருத்தித்துறையை போல எந்த ஒரு வளமான நாடும் இல்லைன்னு சொல்றேன்.
அதுதானே.
முதல் வந்த நீங்களே ஒரு 2 வருஷத்துக்கு முதல்ல
ஓம் ஓம்.
உடுப்படி உடுப்பட்டியா?
2 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கலாமா?
ஒரு வந்த நீங்கள் ஒரு அக்காக்களோட
ஓ ஆ ஓ ஒய்ஃபோட வந்தேன். ஒய்ஃபோட இங்கே வந்து வாங்க வந்தாங்க.
சரியா ஞாபகம் இருக்கு. ஞாபகம்
என்ன நாட்டுக்கு போகிறதுக்கு முன்னே இப்படி அள்ளி கட்டிக்கணும் ஓடுனாங்க.
திங்ஸ் எடுக்க வந்த நீங்கள் வாங்கல. Next time.
Okay, next time வாரேன். Okay, thanks. Okay, இளநீ குடிக்க போகிறீங்களா? இளநீ
எப்போ வேண்டாம்.
இப்போ வேண்டாமா?
சரி, எங்க படம் பார்ப்போம்.
ரம்புட்டா படம் பார்ப்போம்மா. எந்த பஸ் நம்ம இன்னும் போகுது? இந்த எஸ்எஸ் தியேட்டர் அடிக்க போகணும். அதில் ஏறு, வாடா வாடா, இதில் ஏறு ஏறு ஏறு. அடே உடனே நாங்கள் ரங்கோணும். இதில் ஏறு, இதில் ஏறு. அவ்வளோ நேரம் எடுக்க தெரியல. எத்தனை மணிக்கு வலிக்கிடம்?
தெரியல, 10 நிமிஷம் கிடக்கு.
ஆ 10 நிமிஷம் கிடாக்கா? ரைட்டு. சரியான வெயிலாக இருக்கு என்ன?
ஃபாஸ்ட்டாக வாங்க.
இல்லை வாடா வாடா வா.
ரைட்.
எங்கடா இருக்கு? அதானே வா.
குயிக்கா வாப்பு, குயிக்கா வாப்பு.
அப்பா மறுபடியும் பாய்.
இதான் அந்த எஸ்எஸ் காம்ப்ளெக்ஸ்ன்னு. இங்கே தான் நாங்கள் ராயன் படம் பார்க்குறதுக்கு வந்து நாங்கள் இந்த ராயன் போஸ்டர் எல்லாம் போட்டிருக்கு இதில். இப்போ நாங்கள் போயிட்டு ராயன் பட டிக்கெட் எடுக்க போகிறோம். நாங்கள் வந்துருக்கு இந்த பெரிய பில்டிங் பேர் தான் எஸ்எஸ் காம்ப்ளெக்ஸ்ன்னு. இங்கே அந்த படம் ஓடுறது. இன்னும் படம் தொடங்குறதுக்கு ஒரு மணித்தியாலம் இருக்குது. டிக்கெட் எத்தனை மணிக்கு எடுக்கிறேன்னு தெரியாது. பாருங்க, இதுதான் அந்த தியேட்டர். எத்தனை மாடி? 4 மாடி. 4 மாடி இது. இங்கே ஃபங்க்ஷன் ஹால் எல்லாம் நடக்கும்.
ஞாபகம்
இங்கே வந்து நாங்கள் என்ன, இங்கே ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. என்னென்ன செய்வீங்க?
Kottu rice, mix rice.
Mix rice. C, நாங்கள் வந்து இப்போ ரெண்டு டிக்கெட் எடுத்து நாங்கள் வச்சுருக்கோம். கிளைக்கக்கூடாது. ஓகே, இது அதில் கேட்பாங்க.
என் பொக்கெட்டு கிளம்பு.
இன்னொன்று சைட் பக்கெட்டில் வை. இல்லை, நான் வச்சுக்கிறேன்.
சரி வா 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 வா. சரி இதை போகுமா?
ஒரு இல்லை, இந்த வெளியில் சமைக்கிறது இந்த ரெஸ்டாரண்ட் இது. ஆ ரைட்டு. இதுலேருந்து ஆர்டர் பண்ணால் அங்கே சமைச்சு கொண்டு தருவேன். எத்தனையாவது ஃப்ளோரில் இருக்கேன்னா தியேட்டர்? ஆறாவது ஃப்ளோர்லையோ? மூன்றாவது. மூன்றாவது ஃப்ளோரில். மூன்றாவது ஃப்ளோர் அமர்த்துங்கோ. எங்கே மூன்றாவது? மூன்றாவது. நீங்களா டிக்கெட் பார்க்குற? சனம் இல்லை போல எனக்கு இன்றைக்கு. பாப்போம் எப்படி இருக்குன்னு. ஓ இருட்டு. இல்லையா, அப்படியே லைட்டு போட்டுட்டு. நானே ஏதோ கிழக்கு சனம் ஒன்று எதிர்பார்த்தேன். அவ்வளோ பெருசாக சிரமம். இங்கே படம் தொடங்கிக்க நாங்கள் வந்து கேமரா ஆன் பண்ணிடலாது. இப்போ நான் கேமரா ஆஃப் பண்ணுறேன். படம் முடிஞ்ச அப்புறம் படம் அப்படி. இப்போ நாங்கள் ராயன் படம் பார்த்துட்டு இங்கே பார்த்துட்டு வாரம். உண்மையில நல்ல ஒரு படம் உண்டு, சூப்பராக இருந்துச்சு. நான் கடைசி தான் எனக்கு ஒரு மாதிரியாக போயிட்டு கிளைமேக்ஸ். எப்படி இருந்துச்சு படம் ரோஷன்?
என்ன
என்ன இல்லை, ஒரே ஒரே டூ மச் பிளட். இப்போ என்னடா, நான் வெளியில் வந்துட்டு இப்போ நேரம் நெல்லி 5 மணி ஆயிடுது. நாங்கள் இனி சாப்பிடல, பசிக்குது. வீட்டை தான் போய் சாப்பிட போகிறோம். கடையில் எங்கேயா சாப்பிடலாம்ல, உனக்கு கடையில் சாப்பாடு வேணாம்னுட்டான். அப்போ நாங்கள் வீட்டை போயிட்டு சாப்பிட போகிறோம். இப்போ நாங்கள் பருத்தித்துறையிலேருந்து உடுப்பிட்டிக்கு போக போகிறோம். தம்பி ஏன் நம்ம கால் நோவுதா? அவனுக்கு கால் ஒரு சின்ன பிளிஸ்டர் மாதிரி ஒன்று வந்துது, நடக்க கஷ்டப்படுறோம். நாங்கள் அதான் டக்குன்னு பக்கத்தில் ஒரு ஆட்டோ ஒன்று இருக்கு, அதில் ஏறி போகிறோம். டக்குன்னு க்ளோஸ் பண்ணுவீங்களே. பொறு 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 பொறு. ஏய் நே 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 நே.
போகுது.
ஆ சரி சரி, ஓகே ஓகே. டக்குன்னு டக்குன்னு ஆட்டோவில் ஏறி இருப்போம். பேர் உடுப்பிட்டி கொமாந்தரை தெரியுமா? ஓ, கொமாந்தரை போகணும். ஏறுங்க ஏறுங்க. இப்போ ஓகேயா? இப்போ இதுதான் மாடு சந்தையால் எங்கட வதிரியை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம்ப்பா. வதிரி சந்தி, நம்மளோட வதிரி சந்தி இந்த இந்த நீல கலர் வீடு தான். கேட்டு கிட்ட நிப்பாட்டுங்க. இந்த நீல கலர் வீடு தான்.
அப்பா என்னது?
அது ஜிம்முண்டு ஜிம். வாங்க உப்பு.
அப்பா தண்ணி போட்டு ஞாபகம் இருக்கா?
ஓகே, எடுப்போம் எடுப்போம் எடுப்போம்.